எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா ஜாண்டீர் ஐம்பது நாற்பத்தி ரெண்டு டீங்க, பவர் ப்ரோ சீரிஸுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்திருக்குது. டிராக்டரோட டீட்டெயில்ஸு பார்க்க போகிறது முடியும். நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற Tractor sales video எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த ஜாண்டீர் ஐம்பது நாற்பத்தி ரெண்டு டி இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ரிஜிஸ்ட்ரேஷனு. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு டியூவல் கிளச்சுங்க. பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருது. வண்டியோட ஹெச்பி கேட்டகரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி நாலு ஹெச்பிங்க. வண்டியோட புக்கு கண்டிஷன் உங்களுக்கு இன்சூரன்ஸு கரண்ட்டில் இருக்குங்க. டேக்ஸு கரண்ட்டில் இருக்குது. இந்த டிராக்டரில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பரு அவைலபிள் இருக்குங்க. டாப்பு மட்டும் அவைலபிள் இல்லைங்க. ஹூக்கு பெட்டு பம்பர் மட்டும் அவைலபிள் இருக்குது. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. இது வரைக்கும் சேறு யூஸ் பண்ணாத வண்டிங்க, சேத்துல இறங்காத வண்டிங்க. வண்டியோட இன்ஜின் கண்டிஷன் உங்களுக்கு engine, crown, gear box, P T O எல்லாமே உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. டியூவல் பிடிஓ இருக்கனால உங்களுக்கு பேலர் யூசேஜுக்கு உங்களுக்கு பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குங்க. வண்டிக்கு லோன் வேணாலும் பண்ணிக்கலாங்க. இந்த டிராக்டரோட ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு ஆயிரத்தி அறநூறு ஹவர்ஸ் ஓடி இருக்குங்க. மேலும் நம்ம அக்ரிடெக் சேனலை உங்களோட விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பரு சேனலோட அபார்ட் பேஜில் இருக்குங்க. இந்த டிராக்டரோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயரு ஒரு அறுபது பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரு உங்களுக்கு அறுபதுலேருந்து எழுபது பைசா கண்டிஷன் இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் பட்டுக்கோட்டையில் இருக்குங்க. திரு தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையில் இருக்குங்க. டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை நிமித்தம் அளவுக்கு ஐந்து லட்சத்தி நாற்பதாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க.